வணக்கம். திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சம் அடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்கொடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம், ஸ்ரீ வேல் வாஸ்துசாஸ்திரம். இன்னைக்கு வேல் வாஸ்துசாஸ்திரத்தில் உங்களுக்கு அற்புதமான விஷயத்த சொல்ல போகிறேன். நிச்சயமாக நல்ல விஷயத்தை பதிவுன்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஜென்ரலான ஒரு 3 அப்டேட்டு இல்லை 4 கூடிய வச்சுக்கலாம். என்னுடைய நீங்கள் ரொம்ப நாளாக லேடிஸ் பர்ஸ் வேணும் வேணும்னு கேட்டவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான லேடிஸ் பர்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த லேடிஸ் பர்ஸு எப்பயுமே லேடிஸ் வந்து பர்ஸ் வச்சுக்கிறது, நீங்கள் சிகப்பு கலரில் பர்ஸ் வச்சுக்கோங்க. அப்போ ஜென்ஸு சார் அவங்களும் சிகப்பில் தான் வச்சுக்கணும். லேடிஸ் பர்ஸ் வந்து நிச்சயமாக வேணும் சார் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். இந்த லேடிஸ் பர்ஸ் பார்த்தீங்கன்னா வளவளன்னு இருக்கும் நிச்சயமாக.
Water resistant. Water resistant.
Water, அதாவது மழையில் வந்து நிச்சயமாக நனையாது. இது நல்ல குவாலிட்டியில் போட்டிருக்கோம் இந்த பர்ஸு. இதுக்கு முன்னாடி போட்ட பர்ஸ்லாம் மழையில் நனைஞ்சா உள்ளே நனைஞ்சிரும். இது வந்து மழை தண்ணி பட்டாலும் தண்ணி உள்ளே போகாத வாட்டர் ப்ரூஃப் பர்ஸு, ஒரு பெரிய விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஜிப்பு வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 4 கார்டு ஸ்லாக். நல்லா கொஞ்சம் பர்ஸு பெருசாக போட்டோம். அதாவது பர்ஸு வைக்கல லேடிஸ் வந்து செல்ஃபோனும் உள்ளே வச்சுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அப்போ பர்ஸில் வந்து செல்ஃபோனும் உள்ளே வச்சுக்கலாம். செல்ஃபோனை வந்து இந்த ரேக்கில் அழகாக செல்ஃபோனை உள்ளே தள்ளிக்கலாம். அப்புறம் கார்டும் வச்சுக்கலாம். பர்ஸ் நல்லா பெருசாக இருக்குது, செல்ஃபோன் வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. நிச்சயமாக இந்த பர்ஸ் வேணும் அப்படின்னா லேடிஸ் எல்லாருமே இந்த பர்ஸ் ரெஃபர் பண்ண வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா 7339124224, 73 39 124 224. அதே மாதிரி ஆண்டாள் காலண்டர் 2026 கேலண்டர் தரப்போகிறோம். அந்த கேலண்டர் வேணும் அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடோட போட்டு அனுப்பிச்சிருங்க. 81 22 69 18 27, 81 22 69 18 27ங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. அவங்க வந்து டிக் ஆச்சு டிக் ஆகலைன்னா கவலைப்படாதீங்க. நிச்சயமாக ரிப்ளை பண்ணலைன்னா கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இது வந்துடும். இன்னும் என் கைக்கு இன்னும் கேலண்டர் வரல, வந்தோடனே விறுவிறுன்னு கொரியர் போட்டு அனுப்பிச்சிடுவேன். மூணாவது விஷயம், டிராயிங் போடணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் கால் பண்ணலாம். உலகம் முழுக்க எங்கே இருந்தாலும் சரிங்க சார், நீங்கள் டிராயிங் போடணும் அப்படின்னு ஆசை, நான் நேராக வரணும்னு ஆசைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள். இல்லை சார் நீங்கள் நேராக வரணும், எனக்கு டிராயிங் மட்டும் போட்டு கொடுங்க சார், நான் டிராயிங் போட்டு தரேன். 7339124224, 73 39 124 224. நாலாவது விஷயம் இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பிரேமாவோட பையனுக்கு பிறந்த நாள், Madhubalan அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன்.
Madhubalan.
அவங்க டெய்லி அன்னதானம் நடக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் இன்னைக்கு அன்னதானம் பண்ணணும்னு சொல்லி 2000 ரூபா பணம் அனுப்பிச்சிருக்காங்க. நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய உயிர் தோழி பிரேமா, பிரேமாவோட வாழ்க்கையில் ஒரு பெரிய விஷயம், நார்த் ஈஸ்டில் படிக்கட்டு இருந்துச்சு. அவங்க வீட்டுக்கு போய் ஒருத்தர் வாஸ்து நிபுணர் வந்து வீடை விற்றுட்டு போங்கன்னாரு. அந்த வீட்டை நான் வந்து உடச்சி மாற்றி அந்த வடகிழக்கு படிக்கட்டை எடுத்துட்டு வடமேற்கு படிக்கட்டை மாற்றி வடமேற்கு மேற்கு தெருக்கூத்தா மாற்றி வச்சுட்டு வந்தேன். ஒரு பெரிய மாற்றம் அவங்களுக்கு. இப்போ மருமக வந்துட்டா, ரொம்ப சந்தோஷம். அது பூரண சத்திரம் உள்ள மருமகளாக வந்துட்டா. பூரன்னா ஆண்டாள், ஆண்டாள் சம்மந்தப்பட்ட ஆள் அவ. உண்மையிலே என் உயிர் தோழி அவ பிரேமா. என்னதான் இருந்தாலும் இப்போ பிரேமா வந்து என் ஃப்ரெண்டு, பக்கா ஃப்ரெண்டு.
கரூரில் இருக்கக்கூடிய ராஜேஸ்வரி எனக்கு நல்ல ஃப்ரெண்டு, தோழி. ஏன்னா ரெண்டு பேரை சேர்த்து வச்சேன், அவங்க ரெண்டு பேரும் என்னையோட ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க பயங்கரமாக. நிச்சயமாக நல்ல விஷயத்த சொல்கிறேன். எப்பயுமே நம்ம பிறருக்கு நல்லது பண்ணும்பொழுது நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதுதான் நம்ம மலை போல் இருக்கணும். மலை வந்து எங்கே விழுந்தாலும் மாறணும். எப்படின்னா மலை வந்து ஒரு நிலத்துல விழுது, ஒரு விளை நிலத்தில் விழுதுன்னா உரமாக போகும். ஒரு மரங்களுக்கு விழுது அப்படின்னா அந்த மரத்தோட பசுமை கிடைக்கும். ஒரு தென்னை மரத்தில் விழும்பொழுது நிறைய குருத்துகள் முளைக்கும். அதுபோடி நம்ம மரம் மலை போல் இருக்கணும். அப்போ எங்கே விழுந்தாலும் மழை நீர் சிறப்பு தான். அப்போ சேரக்கூடிய இடம் தான் அதனுடைய தன்மை எல்லாமே. அப்போ வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வேணும்னா நல்லது பண்ணுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். பிரேமா மகனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். சார் இன்னைக்கு கையில சார் நீங்கள் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா நல்ல விஷயத்த சொல்ல போகிறேன். ஆனால் பொறுமையாக நீங்கள் கேட்டு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. என்ன சார் சொல்ல போறீங்க? இன்றைக்கி என்னுடைய அதாவது ஒரு கதை சொல்ல போகிறேன். அந்த கதை வந்து நிஜமானுமே உண்மையான கதையா அப்படின்னு கேட்டால் நம்ம வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயந்தான். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜா என்ன பண்ணுறார் அப்படின்னா மந்திரியை வந்து கூட்டிக்கிட்டு நம்ம வா நகர்வலம் போகலாம், போய் சுற்றி பார்க்கலாம்னு சொல்லி ஒரு நதிக்கரை அருகில் போகிறார். போனதுக்கப்புறம் அங்கே பார்க்குறாரு, அதாவது ஒரு கொடியில் வந்து வெள்ளரி பிஞ்சு தொங்கிக்கிட்டு இருக்கு. அந்த வெள்ளரி பிஞ்சு தொங்குறதை பார்த்தோன்னே ராஜா சொல்கிறார், டேய் மந்திரியை பார்த்து, டேய் மந்திரி அந்த வெள்ளரி பிஞ்சை பிரிச்சுட்டு வா, நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறார். உடனே ராஜா சொன்னார்னா மந்திரி என்ன பண்ணுறாருன்னா வெள்ளரி பிஞ்சை பிக்க போகிறாரு. அங்கே உட்கார்ந்து ஒரு குருடன் சொல்கிறான், ஐயா அது வெள்ளரி பிஞ்சு இல்லை, அது வந்து கும்பிட்டிக்காய், அதாவது கும்பிட்டி பிஞ்சு, நீங்கள் அதை வந்து வெள்ளரிக்காய் நினச்சி பிச்சு சாப்பிட்டீங்கன்னா வாந்தி எடுப்பீங்க அப்படின்னு அந்த குருடன் சொல்கிறார். அதை சொன்னவொடனே என்ன ஆகுதுன்னா ராஜாவுக்கு கோவம் வந்துடுது. உடனே என்ன சொல்கிறார் ராஜா, ஏ மந்திரி அந்த பிஞ்சை நீ சாப்பிட்றா முதல்ல, இந்த குருடன் சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படின்னு பார்க்கலாமான்னு சொல்லிக்கிட்டு அந்த மந்திரியை சாப்பிட சொல்கிறார். அந்த மந்திரி என்ன பண்ணுறாருன்னா உடனே அதை பிச்சு சாப்பிட்றார். சாப்பிட்டோன்னே மந்திரி வந்து வாந்தி எடுக்கிறார். கும்பிட்டி இதை சாப்பிட்டோன்னே வாந்தி எடுக்கிறார். உடனே குருடன்ட்ட பார்த்து, ஐயா என் மந்திரி வாந்தி எடுக்கிறாரு, என்ன உடனே தீர்வுங்களா, அதுக்கு பக்கத்தில் ஒரு இலை இருக்குது, அதை பிச்சு சாப்பிட சொல்லுங்க அதை அப்படின்னோடனே அதை பிச்சு அந்த இலையை பிச்சு ஒரு கையளவு சாப்பிட்றாரு. அந்த வாந்தி நின்று போயிருது. ஆஹா, ராஜா பார்க்குறாரு, குருடனா இருக்கான், இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்கிறானே. அப்போ உடனே ரொம்ப ஹாப்பியாயிருது. ராஜா உடனே கேட்குறார், வாந்தியை போக்கிட்ட இந்தா அப்படின்னு சொல்லி அவர் பையிலேருந்து ஒரு கையை எடுத்து, நீ வந்து முதல்ல போய் இந்த டோக்கனை கொண்டு போய் வடக்கு சைடில் கொடு, எங்கள் சைடில் கொடு, வடக்கு சைடில் கொடு, நீ டெய்லி ஒரு பட்டை சாப்பாடு கொடுப்பாங்க, வாங்கி சாப்பிடு அப்படிங்கிறார் ராஜா. உடனே குருடனும் சரின்னு அதை வாங்கிக்கிறான். அடுத்த தடவை ராஜா வந்து தன்னை அதாவது ராஜா வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, ரெண்டாவது விஷயம் கேட்குறாரு. ராஜா போய் ஒரு பயங்கரமான, ராஜாவுக்கு பயங்கர சந்தோஷம். ஒரு குருடன் வந்து பாடுறான், இந்த ஒரு கும்பிட்டிக்காயின்னு தெரிஞ்சிருக்கு, இவனுக்கு ஒரு இலை அதுக்கு பக்கத்தில் தீர்வு இருக்குன்னு தெரிஞ்சிருக்கு, நமக்கு கூட தெரியாத அறிவு இந்த குருடனுக்கு இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப பேரன்போடு அவனுக்கு சாப்பாட்டுக்கு இது பண்ணிடுறார். ரெண்டாவது என்ன பண்ணுறாரு, அதே ராஜா ஒரு வைர வியாபாரி வர்றார். வைர வியாபாரி வந்து ராஜாட்ட வந்து வைரத்தை விற்கணும்னு வர்றார். வைரம் கொடுக்க வரையில ரொம்ப ஹாப்பி ராஜாவுக்கு. ஆஹா, நம்மள்ட்ட நமக்கு வைர வியாபாரி வரானே, இவன் ரொம்ப கம்மியாக சொல்கிறானே, சரி ஏன் இவ்வளோ வைரம் கம்மியாக இருக்குது விலை சொல்கிறானே அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, இது ஒரு வேளை டூப்ளிகேட் இருந்தவன் நமக்கு தான் நம்மள்ட்ட ஒரு அறிவாளி இருக்கானே குருணன், ஏ வடக்கு வாசலில் இருப்பான் அந்த அப்படின்னு சொல்லி நம்ம மந்திரிட்ட சொல்கிறார், வடக்கு வாசலில் அந்த நம்மால் குருடன் இருப்பான், போய் கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்கிறார். மந்திரிக்கா ஏற்கனவே குருடன் வந்து நம்மளே சாப்பிட சொன்னார், அந்த இதே மாதிரி வைரத்தையும் நம்மளை சாப்பிட சொன்னாலும் பயந்துக்கிட்டு என்னதான் இருந்தாலும் ராஜா சொல்ல தட்ட முடியாமல் அந்த மந்திரி போய் வடக்கு சைடில் அந்த பட்டைக்கு நிற்பான்ல நம்மால் குருடன், அவனை போய் பார்க்குறாரு, நிற்கிறான், அவனை சாப்பாடு வாங்க நிற்கிறான், அவனை கூட்டிகிட்டு வந்துடுறார் ராஜா. ராஜா கேட்குறாரு, இந்த வைரம் இருக்குது உன் கையில், இது ஒரிஜினல் வைரா இல்லை டூப்ளிகேட் வைரமான்னு எப்படி எனக்கு கண்டுபிடிப்ப அப்படிங்கிற. அரசே என்னால் சொல்ல முடியும், இது மத்தியான வேலையான்னு கேட்குறாரு. ஆமாப்பா மத்தியான வேலை தான், நீ சாப்பிட நிற்கிற அப்படிங்கிறாரு. எல்லா வைரத்தையும் வெயிலில் போடுங்க வெயிலில் போடுங்க அப்படிங்கிறார். வெட்ட வெளிச்சத்தில் வைங்கிறார். வெட்ட வெளிச்சத்தில் வச்ச உடனே வைரத்தை எல்லாம் வெட்ட வெளிச்சத்தில் வைக்கிறாங்க. தானும் கையில் வெட்ட வெளிச்சத்தை வைக்கல, எந்தெந்த கல் சுடுலையோ சுடாத கல்லை தனியாகவும் சுட்ட கல்லை தனியாகவும் பிரிக்கிறார். இந்த சுட்ட கல்லை அப்படியே ராஜாட்ட கொடுக்குறார். ராஜா இது எல்லாமே கண்ணாடி, அதனால இது எல்லாமே சுட்ட கல். இது ஏன்னு கேட்குறார். கண்ணாடி தான் எப்பொழுதுமே சுடும் ராஜா வெயிலில் பட்டா, ஆனால் வைரம் வந்து எப்பொழுதுமே வெயிலில் பட்டா சுடாது. இது எல்லாம் முழுக்க முழுக்க வைரம்னு அந்த வைர வியாபாரிக்கு செம்ம டென்ஷன். ஐயோ நம்மளை போட்டு விட்டான்னு சொல்லி, ராஜா இந்த வைரத்தை நீங்களே இலவசமாக வச்சுங்க, எனக்கு வேணாம், எனக்கு பணமே வேணாம், நீங்கள் எந்த தண்டனையும் கொடுத்துறாங்க, என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறார். ராஜாவுக்கு வைரம் வந்து நிறைய கிடச்சி போயிடுச்சு. அப்போ உடனே நம்ம குருடனை பார்த்து, இந்தா இன்னொரு கையில் பாக்கெட்டில் விட்டு மேற்கு வாசலில் போய் இந்த பட்ட சாப்பாடு சாப்பிடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். யாரு? ராஜா. உடனே குருடன் வந்து கிழக்கு வடக்கு வாசலில் போனவன் இனிமேல் அப்புறம் மேற்கு வாசலில் போய் இந்த பட்ட சாப்பாடு வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அப்படியே காலை உருண்டோடிக்கிட்டே இருந்துச்சு. அந்த ராஜாவுக்கு பையன் இருக்கான். அந்த பையனுக்கு ராணி தேர்வு வந்துச்சு. அதாவது அந்த அவன் நாட்டோட கிழக்கு நாடு, கிழக்கு நாட்டில், அவனுடைய மேற்கு நாட்டில், அவனுடைய வடக்கு நாட்டில், தெற்கு நாட்டிலங்கிற மாதிரி அந்த ஊரை சுற்றி வந்துச்சு. அதுக்கப்புறம் ஊர்லேயும் வந்துச்சு. இந்த அரசவையில் இருக்கக்கூடிய மந்திரிகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ராஜா நம்ம எப்பயுமே பக்கத்து நாட்டு இளவரசோட தான் தொடர்பு வச்சுக்கணும். அப்போ நம்ம பக்கத்து நாட்டு இளவரசியை தேர்ந்தெடுத்துட்டா நம்ம இது அவங்களுக்கும் ஒன்றா போயிடும் அப்படின்னு அறிவுரைலாம் சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் அந்த வைரத்தை தேர்ந்தெடுத்து கொடுத்த சந்தோஷத்தில் என்றைக்கும் நம்ம குருடனை தான் கூப்பிட்டு கேட்கணும், நம்ம ஆலோசகர் அவன் தான், இவனை எவனையுமே நம்ம கேட்கக்கூடாது அப்படின்னு கூப்பிட்றான் நம்ம குருடனான்கிறார். குருடன் எங்கே இருக்கான்? இப்போ வடக்கு வாசல் இல்லை, மேற்கு வாசலில் இருக்கான். மேற்கு வாசலில் பட்டாசு சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பான். போய் பிடிச்சிட்டு வாடா அப்படிங்கிறார். பிடிச்சிட்டு வர்றான். வந்தோடனே என்னுடைய இளவரசருக்கு திருமணம் பண்ண ஆசைப்பட்றேன், நிறைய பெண்கள் வந்து அழகாக இருக்காங்க, எதை தேர்ந்தெடுக்கணும்னு தெரியல குருடரே, நீங்கள் ஏதாவது ஒரு அறிவுரை சொல்லுங்கள், நீங்கள் தான் எனக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஆள் அப்படிங்கிற ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறான். ராஜா அப்படியா, ஆகட்டும் ராஜா, நீங்கள் எப்பொழுதுமே உங்கள் பக்கத்து நாட்டு இளவரசியை தேர்ந்தெடுக்கக்கூடாது அப்படிங்கிறார். எல்லா மந்திரிமார்களுக்கும் தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா அந்த பையன் இப்படி சொல்லிவிட்டான், நம்ம மந்திரி எல்லாம் இப்படி சொல்கிறாங்க, இவன் ஆனால் இப்படி சொல்லிட்டானே. ஆனால் ராஜா நான் சொல்றது, உங்க பக்கத்து நாட்டு இளவரசியை தேர்ந்தெடுக்கக்கூடாது, அதற்கு அடுத்த நாட்டு இளவரசியை தேர்ந்தெடுக்கணுங்கிறார். ஏன் நண்பரை எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்கல, அவர் நண்பராயிறார். உங்க பக்கத்து நாட்டோட எல்லையும் அவங்க நாட்டோட எல்லையும் வாங்கிட்டா நடுவில் இருக்கிறவங்க நம்மளோட என்னைக்குமே உறவாயிருவாங்க. அப்ப அவங்க உங்களுக்கு எல்லை பிரச்சனைக்கே வேலை கிடையாது ராஜா. அதனால உங்க பக்கத்து நாட்டு இளவரசியை தேர்ந்தெடுக்காம அதுக்கு பக்கத்து நாட்டு இளவரசியை தேர்ந்தெடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக போயிடும், உங்களுக்கு எல்லை பிரச்சனையில வேலை கிடையாது, அதனால ரொம்ப சீரும் சிறப்புமா இருப்பீங்க. ராஜா வந்து ரொம்ப ஹாப்பியாயிருவாரு. உடனே திருமணம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக அவருக்கு சந்தோஷமா இருப்பார். ஆனால் அவர் எப்போ பார்த்தாலும் பிச்சைக்காரனுக்கு பிறந்தவங்கிற ஒரு பேரோடையே அவர் வாழ்வார். இது மன உறுத்தலாகவே இருக்கும். கூப்பிட்றா அந்த குருடனை அப்படிம்பார். அந்தரங்கத்துக்கு கூட்டிட்டு வாம்பார். அந்தரங்கத்துக்கு கூட்டிட்டு போகிற அந்த குருடன் சொல்லுவான், எனக்கு ஒரு நான் எவ்வளவோ செஞ்சிருந்தாலும் நான் பிச்சைக்காரனுக்கு பிறந்தவன் தான். என்னை எல்லாருமே நான் இல்லாத நேரங்களில் பேசுறாங்க, எனக்கு பெரிய பழிச்சொல்லா இருக்கு நண்பரே, நீங்கள் ஏதாவது இதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறார். யார்கிட்ட? அந்த நம்ம குருட நண்பர்கிட்ட. குருட நண்பர் ரொம்ப மௌனமாக இருக்கார், எதுவுமே வாய் திறந்து சொல்ல முடியாம நான் மௌனமாகவே இருக்கார். நீ இப்போ சொல்றியா இல்லையா, நீ எது சொன்னாலும் நான் கேட்டுக்குவேன், நான் வந்து பிச்சைக்காரனுக்கு தான் பிறந்தனா இல்லை பெரிய அரசனுக்கு பிறந்தனா அப்படிங்கிற விஷயத்த சொல்லு அப்படின்னு சொல்லல. அவர் வேற வழி இல்லாமல் சொல்லாமலே முழுங்கி ஏமாத்துறார். சொல்லாமலே என்ன பண்றார்? நிச்சயமாக ஏமாத்துறார். சொல்லக்கூடாது நண்பரே, சொல்லு நண்பரே, பரவாயில்ல, நான் எதுனாலும் நான் சரி பண்ணிக்கிறேன் என் இதுங்கிறல சொல்றார். இளவரசே, நீங்கள் வந்து ஆற்றுக்கரை ஓரமாக வந்தீங்க, நான் அப்போ தான் முத முதல்ல இருந்தேன். நீங்கள் வந்து வெள்ளரிக்காய், நீங்கள் அது கும்மிட்டிக்காயின்னு சொன்னேன். அப்போ வந்து நீங்கள் கும்மிட்டிக்காயை பிச்சு தின்ன உடனே வாந்தி வரும்னு சொன்னேன். நீங்கள் ஆனால் கேட்கல. உடனே அதுக்கு தீர்வு கொடுத்தேன், இலைய சாப்பிட்டீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணிருக்கணும், இளவரசர் உங்கள் கையில் இருந்த 2 மோதிரத்தை கழட்டியாவது கொடுத்துருக்கணும், இல்லை ஒரு மோதிரத்தையாவது கொடுத்துருக்கணும். அதை விட்டு நீங்கள் உங்கள் பையில இருந்து ஒரு பட்டை சாதத்தை எடுத்து சாப்பிடுங்கன்னு வடக்கு வாசலில் போய் பட்டை சாதத்தை சாப்பிடுன்னு சொன்னீங்க. நிச்சயமாக அடுத்த தடவை வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு வைரக்கல் இருக்கா கண்ணாடி கல்லான்னு சோதனை செய்ய சொன்னீங்க. அப்போ நான் வந்து வைரக்கல்லை தேர்ந்தெடுத்தேன். அப்போ போய் மேற்கு வாசலில் போய் சாப்பிடுன்னு ஒரு பட்டை சாதத்தை சாப்பிடுங்கன்னு சொன்னீங்க. அதே மாதிரி உங்கள் இளவரசியை தேர்ந்தெடுக்கல நான் வந்தேன். அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னா, நீங்கள் தெற்கு வாசலில் போய் பட்டை சாப்பாடு சாப்பிடுன்னு சொன்னீங்க. ஒரு இளவரசர் ஒரு ராஜாவாக இருக்கிறவர் நீங்கள் மேற்கு பார்த்த வாசலில் சாப்பிடுன்னு சொல்லாமல் உங்கள் கழுத்தில் போட்டிருக்கிற அணிகலனை கழட்டி கொடுத்துருந்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு பெரிய விஷயம், வைரம் கிடச்சிச்சுல அவ்வளோ இலவசமாக. அப்போ நீங்கள் வைரம் கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு மகாராணியை தேர்ந்தெடுத்து கொடுத்தேன் உங்கள் பையனுக்கு. அப்போ எல்லை பிரச்சனை இல்லாமல் சரி பண்ண. அப்போ என்ன பண்ணலாம், நீங்கள் ஒரு 4 கிராமத்தை வச்சுக்குப்பா அப்படின்னு நீங்கள் சொல்லலை. நீங்கள் என்ன பண்ணீங்க தெரியுங்களா அரசே, பட்ட சாப்பாட்டை பிச்சைக்காரத்தனமாக நீங்கள் கொடுத்தீங்க. அப்பையும் கிழக்கு மேற்கு வாசல் பட்ட சாதம், வடக்கு வாசல் பட்ட சாதம், தெற்கு வாசல் பட்ட சாதம்னு கொடுத்தீங்களே ஒழிய, ஒரு இளவரசரை ஒரு ராஜாவா ஒரு பேரரசரா நீங்கள் ஒரு கையில் இருந்த மோதிரத்தையோ இல்லை கழுத்தில் இருந்த செயினையோ இல்லை ஒரு 4 கிராமத்தையோ எனக்கு தரல ராஜாவே. அப்போ நீங்கள் என்ன அர்த்தம், பிச்சைக்காரர் தான். அப்போ பிச்சைக்காரருக்கு பிறந்த மகன் தான் நீங்கள், இதனால தான் நீங்கள் பட்ட சாதத்தை கொடுத்துறீங்க அப்படின்னு அந்த குருடர் சொன்னோன்னே இளவரசர் ராஜா என்ன பண்ணுவார்னா அப்படியே வெக்கி தலை குனிஞ்சு போயிடுவார். வெக்கி தலை குனிஞ்சு போயிடுவார். இப்போ நம்மள நிறையா பேர் நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய இந்த விஷயந்தான் எல்லாமே நம்ம செய்யக்கூடிய செயல்களில் தான் இருக்குது. நம்ம அப்போ நம்ம புத்தி, அப்போ புத்தியோட நம்ம போராடும்போது நம்ம யார் என்பதை நம்மிடம் இருக்கும் பணமோ சொத்தோ பதவியோ தீர்மானிப்பதில்லை. நாம் உண்மையாக சொல்கிற எண்ணங்களும் நாம் செயல்களும் நாம் யார் என்றே தீர்மானிக்கிறது. நாம் எண்ணங்களும் நம்ம செயல்களும் நம்மளுடைய தீர்மானிக்கின்றன. நாம் எப்போதும் உயர்ந்த கனவுகளோடும் கனவு காண வேண்டும். பெரிய குறிக்கோள்கள் மனதில் கொள்ள வேண்டும். அந்த குறிக்கோள்கள் நிறைவேறுவது போனால் நம்முடைய எண்ணமும் செயலும் உயரமாக இருப்பும். எப்பொழுதும் பின்வாங்கக்கூடாது. ஏன்னா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, உள்வதெல்லாம் உயர்வல்ல மறந்தலினும் தள்ளாமை தீர்வு என்கிறார் பொருட்பால். உண்மையிலே அரசியல் ஊக்கமுடையவை. உள்வதெல்லாம் உயர்வல்ல, மற்றது தள்ளினரும் தள்ளாமை நீர்த்து என்கிறது பொருட்பால் அரசியல் ஊக்கமுடைமை. ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, இதைத்தான் திருவள்ளுவர் சொல்லியிருக்கார் திருக்குறள். நம்ம எண்ணம் செயல் எப்பொழுதுமே எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் குறிக்கோள் இது ரொம்ப பெருசாக இருக்கணும். நம்ம அரசனாக இருந்தாலும் நம்ம புச்சி பிச்சைக்காரன் மாதிரி தான் இருக்குது. அப்போ பிச்சைக்கார தன்மையோடு தான் வாழ்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணுங்கன்னா, நிச்சயமாக நம்ம நல்ல விஷயத்த நிறையா செய்யணும், தகுதிக்கேற்பார் போல் தரமாக செய்யணும். அப்போ ஒரு அரசராக இருந்துட்டு நீ பிச்சைக்காரன் மாதிரி ஒரு பட்ட சாப்பாடை வாங்கி சாப்பிடுன்னு சொல்றியே, அது சரியா? அப்போ நீ பிச்சைக்காரனுக்கு பிறந்தவன் தானே. அது மாதிரி தான் நம்ம எல்லாருமே கடன் வாங்கிக்கிட்டு கஷ்டப்படுறதும், நமக்கு தேவைக்கு இல்லாமல் நம்ம அளவுக்கு மீறின விஷயங்களை செய்கிறதும், நம்ம நிறைய பணம் இருக்கும் அவர் வந்து கம்மியாக செய்கிறதும், நிறைய பணமே இருக்காது அவர்கிட்ட நிறைய மனம் இருக்கும், அவர் நிறைய விஷயங்களை நல்லது பண்ணுவார், நிச்சயமாக நல்லது நடக்கும். நம்ம வாழ்க்கையில் நம்ம எண்ணம், செயல், குறிக்கோள் இதெல்லாம் எப்பொழுதுமே பெருசாக இருக்கணும். அப்போ தான் நல்லதே நடக்கும்னு சொல்லி நல்ல கருத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிச்சயமாக பயன்பெறுங்க. என்றைக்கும் அரசர் செஞ்ச மாதிரி விஷயங்கள் செய்யாமல் நிறைய விஷயங்களை தானம் தர்மம் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும். ஏன்னா தர்மம் பண்ணதுனால தான் கண்ணனோட உயிரே எடுக்க முடியல. யாரால? கர்ணனோட உயிரை கிருஷ்ணனால எடுக்க முடியல. அவன்கிட்ட போய் என்ன பண்றான், நீ பண்ண தர்மத்தெல்லாம் எனக்கு பிச்சையா கொடு அப்படிங்கல என்ன பண்றாரு கர்ணனே, கிருஷ்ணா நீயே வந்து என்கிட்ட கேட்குறியே அப்படின்னு சொல்லி தான் பண்ண தான தர்மத்தையும் கர்ணர் வந்து தானமாக கொடுக்குறார், தானமாக கொடுக்குறார். யார்கிட்ட? கிருஷ்ணன்ட்ட. அப்ப அர்ஜுனன்ட்ட சொல்றார், நீ ஒன்றும் அவனை கொல்லுல, அவனை நான் என்னாலையும் கொல்ல முடியாது, அவன் செஞ்ச தானமும் தர்மமும் காப்பாற்றும். அதனால தான் கர்ணன் இன்னைக்கு ஒரு பெரிய விஷயத்தை ஜெயிச்சு நிற்கிறார். கிருஷ்ணனை விட ஒரு பங்கு கூட நிற்கிறார்னா கர்ணன் போல நம்ம எப்பயும் வாழணும், எதை கேட்டாலும் கொடுக்கணும். அப்போ கர்ணன் என்ன பண்ணார்? நிச்சயமாக யோசனை பண்ணி பாருங்க உங்கள் வாழ்க்கையில். கிருஷ்ணர் போய் சாவர நிலையில கர்ணன் கிடைக்கல, சாவ அடிக்க முடியல கிருஷ்ணனால, அர்ஜுனன் விட்ட வில்லால சாகடிக்க முடியல. அர்ஜுனன் போய் ஏன் கிருஷ்ணா நீ போய் கர்ணன்ட்ட போய் பிச்சை எடுக்கிற அப்படின்னு கேட்கல, நீ வந்து அவன் பார் எவ்வளோ பெரிய விஷயம்னு தெரியுமா, அதுதான் உண்மையான விஷயம். அவன் வந்து பண்ண தர்மத்தை நான் கேட்குறேன், உடனே அவ்வளவுமே நீ எனக்கு வரட்டுன்னு கொடுக்குறான். அதுக்கப்புறம் அவன் சாதாரண நிலையில் இருக்கிறத உன்னால் அழிக்க முடிஞ்சு. அப்போ நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் தானமும் தர்மமும் பண்ணும் பொழுது நம்ம ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும், நமக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். ஒரு பரம்பரையில் தானமும் தர்மமும் பண்ணும் பொழுது ஒரு பெரிய வெற்றியை கிடைக்கும். இது ஒரு சின்ன எளிய கலை, உங்களுக்கு சின்ன விஷயத்தில் சொல்கிறேன். அர்ஜுனன் கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அர்ஜுனன் நான் தான் பெரிய ஆளுங்கிறாரு. இல்லை கிருஷ்ணர் ஏன் கேட்கும் பொழுது ஏன் கர்ணன் தான் பெரிய ஆளுங்கிறாங்க எல்லாருமே, ஏன் நான் பெரிய ஆள் இல்லையா அப்படிங்கிற கிருஷ்ணர் சொல்கிறாரு, ஒரு மலையை வந்து நீ வந்து உன்ட்ட தரேன்ப்பா, தங்க மலை தரேன், நீ அதை என்ன பண்ணுவப்பா அப்படிங்கிற மக்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்கல. இவன் என்ன பண்ணுவான், ஆளை வச்சு வெட்டி அந்த மலையை வந்து இவன் கையாலேயே எல்லாம் கொடுப்பான். என்னால் கொடுக்க முடியல கிருஷ்ணா, என்னால் இவ்வளோதான் கொடுக்க முடிஞ்சுச்சு, என்னால் அந்த தங்கமலையை வெட்டி கொடுக்க முடியல என்னால் அப்படிமா. அதே கர்ணன்ட்ட அதே தங்கமலையை திருப்பி கிருஷ்ணர் கொடுப்பார். கொடுக்கல தங்கமலையை கிருஷ்ணர் கர்ணன்ட்ட கொடுக்கல என்ன சொல்லுவார்னா, கர்ணன் முதல்ல தண்டோரா போறனை வர சொல்லுவான், வர சொல்லிடுவான். வர சொன்னோடனே அவன் சொல்லுவான், என்ன சொல்லுவான்னா, தண்டோரா போறனை வர சொல்லி மக்கள்கிட்ட போய் சொல்லு, இந்த தங்கமலையை வெட்டி எடுத்துட்டு போக சொல்லு எல்லா மக்களையும் அப்படிமா. அது மாதிரி போய் தண்டோரா போடுறாம்மா. இவன் உடனே தண்டோரா போடுவான், மக்கள் எல்லாரும் போவாங்க, அந்த தங்கமலையை வெட்டி எடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் கிருஷ்ணர் கேட்பார், என்ன நான் வந்து என் கையால் கொடுத்தேன், என்னால் கொடுக்க முடியல, அவன் வந்து எல்லாத்தையும் வெட்டி எடுத்துகிட்டு போக சொல்கிறான், அவன் காலி பண்ணிட்டான். கிருஷ்ணர் சொல்லுவார், இதுதான் தவறு அர்ஜுனா, நீ செய்த செயல்கள் பாரு, நீயே எல்லாத்தையும் உன் கையால் மக்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்ச. ஆனால் கர்ணன் என்ன பண்ணான் பத்தியானே, மலையை வெட்டி யாரோ எடுத்துட்டு போடா, இடத்த காலி பண்றான், தங்க மலையை காலி பண்றான்னா அதுதான் கர்ணன். அப்ப அவன் கையால கொடுக்கணும்னு அவன் நினைக்கல, ஆனா அந்த விஷயத்தை மக்கள்கிட்ட தெளிவுபடுத்தி மலையை காலி பண்ண வச்சான். ஆனா உன்னால காலி பண்ண வைக்க முடியல, நீ ஏன் கொடுக்க நினைச்ச, அதனாலதான் நீ உன் பேர் விளங்கல, கர்ணன் பேர் உலகத்துல தலை நிமிர்ந்து விளங்குது, தானத்திலையும் தர்மத்திலையும் சிறந்த விஷயம்னு விளங்குனதுக்கு காரணம்னு சொல்றான். இதுதான் உண்மை. அப்ப நம்ம மக்கள் செய்யும் போது தானம் பெருசா தர்மம் பெருசான்னு நினைக்காம நம்மளால இயன்றதை மக்களுக்கு கொடுக்கணும். அதுதான் இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயம். தானம் பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்க, வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துங்க. நம்மளுடைய சந்ததிகளுக்கு நடந்த விஷயங்களை நடக்காம செயல்படுத்துங்க, பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும் சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்ததுய பிரபதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம். ஜெய் ஸ்ரீராம்.